அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பரிந்துரை, இந்த நூலுடைய பேர் வந்து கதை கதையாம், தேர்ந்த தமிழ் குறு குறுங்கதைகள். அதாவது ரொம்ப குட்டி குட்டியாக ஒன் ஒன் பேஜில் இல்லை பத்து லைன் கூட இருக்காது, அதில் ஒரு சின்ன கருத்தை சொல்லி ஒரு கதை, அந்த மாதிரி நூல் இது. நூலே வந்து ஒரு முப்பது நாற்பது பேஜ் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ குட்டி குட்டியாக கதை இதில் இருக்குது. இந்த தொகுப்பு இதை வந்து சு குணேஸ்வரன் அப்படின்றவர் தான் தொகுத்திருக்காரு. வெளியீடு வந்து இளைய குட்டி அருமை கிளி நினைவு வெளியீடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதற் பதிப்பு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வந்திருக்கு. இந்த நூலில் வந்துட்டு ஒரு அஞ்சு ஆசிரியர்களுடைய ஒன் பேஜ் கதை அந்த மாதிரி இருக்குது. அதில் யார் யாருன்னா, செம்பியன் செல்வன் அவருடைய ஒன்பது கதைகள் இருக்குது. காசி ஆனந்தன் ஏழு கதைகள் இருக்குது. சாந்தன் ஆறு கதைகள், எஸ் பொன்னுதுரை இரண்டு கதைகள், எஸ் ராமகிருஷ்ணன் நாலு கதைகள். இத்தனை கதை இதில் இருக்குது. அப்படியே கட கட கடன்னு ஒரே நாளில் நீங்கள் படிச்சிடலாம். ஒரு ஒன் ஹவர் கூட ஆகாதுன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு சின்ன புக்கு இது. ஒரு ஒரு சாம்பிளுக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேன். சாந்தன் அவர்களுடைய தீர்வு. மதில் கரையோட நிற்கிற பப்பாசி மரத்தில் ஒரு பழமும் மிஞ்சுவதே இல்லை. ஏன்? ரோட்டுக்கு அந்த பக்கத்தில் இருக்கிற பட்டினி பட்டாளங்கள் எல்லாம் ஆள் இல்லாத நேரமாக பார்த்து மதிலை ஏறி எல்லாத்தையும் பிடுங்கி கொண்டு போடுதுங்க. அப்போ மரத்தை வெட்டி விடுங்கோ, தொல்லை இல்லை. அவ்வளோதாங்க கதை. மொத்தமாகவே ஒரு ஆறு லைன் கூட இல்லை இது. இது மாதிரி தான் குட்டி குட்டியாக இருக்குது இந்த நூலில். அதனால் எல்லாரும் படிக்கலாம். சின்ன சின்ன கதைகள் தான். ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. ஒரு ஒரு கதையும் நான் ரெண்டு ரெண்டு தடவை திரும்ப திரும்ப படித்தேன். எவ்வளோ ஒரு சின்னதாக ஒரு கதையில் ஒரு கருத்தை சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த நூல் வாங்கி படிங்க. நன்றி, வணக்கம்.